ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவினை முன்னிட்டு பார்வையற்றோருக்கு உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, இலவச தையல் இயந்திரம் வழங்குதல் என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா வடவள்ளி பகுதியில் உள்ள ஸ்வர்கா ரெசிடென்சி அரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி மூன்றாயிரத்து இருநூற்று ஒன்று கவர்னர் மூத்த வழக்கறிஞர் சுந்தரவடிவேலு, முன்னாள் கவர்னர் குரியச்சன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் லீமா ரோஸ் மார்டின் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புதிய தலைவராக இளங்கோ, செயலாளராக சந்தோஷ்குமார் மற்றும் போர்டு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் ராஜன் ஆறுமுகம், கல்யாண்குமார், ரமேஷ் சுப்பிரமணியம், மாணிக்க வாசகம், ரபியுதீன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்திலே இந்த சங்கத்திற்கு, வடவள்ளி ரோட்டரி சங்கத்திற்கு என்னை அறிமுகப்படுத்திய என்னுடைய மாமா திரு ரொட்டேரியன் மாணிக்கவாசகம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சமுதாயத்திற்காக சேவை செய்ய என்னுடைய அனுமதித்த என்னுடைய குடும்பத்திற்கு என்னுடைய நன்றி. அதே போல என்னை பெற்றெடுத்த என்னுடைய தந்தை திரு நாராயணன், என்னுடைய என்னுடைய தாய் மருதம்மாள், இவர்களுக்கு நன்றி. கடவுளுக்கு நன்றி. ஸோ இந்த நேரத்திலே நாம இந்த ஒரு சிறப்பு விருந்தினராக பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் குரியச்சன் ஜி இங்க வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ரோட்டரியை தாண்டிய ஒரு நட்புள்ள ஒரு நண்பர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய கிரேட் இன்ஸ்பிரேஷன் எனக்கு ஒரு லைஃப்பில். நான் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டரி கிளப் ஆஃப் சத்தியமங்கலத்தில் பிரசிடண்டாக வந்து நான் பதவியேற்று ஒரு வருஷம் காலம் வந்து பிரசிடண்டாக இருந்தேன் நான். அந்த சமயத்திலையும் எனக்கு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சீஃப் கெஸ்டாக வந்தவர் ரொட்டேரியன் குரியச்சன் ஜி. எல்லாரும் ஒரு கை பெரிய அப்ளாஸ் கொடுங்க. ஸோ அவரை பார்க்கும்போது நான் சொல்லணும்னா அவர் வந்து அவருடைய சிரிப்பு, அவருடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவருடைய ஒரு சிரிப்பு, அதே மாதிரி ஒரு மோட்டிவேஷன், ஒரு வைப்ரண்டான ஒரு மனிதர். அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் நான் வந்து எப்படி நம்ம விஜய், ரஜினி இந்த மாதிரி வந்து கமலுக்கெல்லாம் ரசிகர்கள் இருக்காங்களோ அதுபோல் நான் வந்து அவருக்கு நான் ஒரு ரசிகன்.
அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க, அது வேற விஷயம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரியச்சன்ஜியுடைய ஒய்ஃப் இங்கே வந்திருக்காங்க. அவங்க சிரிக்கிறாங்க இப்போ. ஏன்னா வந்து அவரை பற்றி வந்து அவருக்கு என்ன எல்லாருடையும் அதிகமாக தெரிஞ்சவங்க வந்து திருமதி குரியச்சன்ஜி அவர்கள். அவர்களை நான் வரவேற்கிறேன்.